அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி இருக்கக்கூடிய சமுதாயத்தில் பிள்ளைகள் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய பங்குன்னு நம்ம பேசிகிட்ருக்கோம். அப்படி இருக்கும்போது பெற்றோர்களாகிய நமக்கு பிள்ளைகளை வளர்க்கக்கூடிய விஷயத்தில் எது முன்னிலையில் இருக்கணும், எதை நம்ம நினைவில் வச்சு அவங்கள வளர்க்கணும், இந்த உலகத்தில் அவங்களுக்கு எது முக்கியமானது, மறுமை வாழ்க்கைக்கு எது முக்கியம், அப்படி அந்த மறுமை வாழ்க்கைக்கு நம்ம வளர்க்குறோம் அப்படின்னா பெற்றோர்களுடைய அந்த பங்களிப்பு அப்படிங்கிறது எந்த அளவுக்கு இதில் முக்கியமானதுங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒவ்வொரு நாளுமே ஒரு ஒரு மாதிரி இருக்கு இல்லையா? அப்போ ஃப்யூச்சரை நினச்சி நம்ம வந்து என்ன செய்ய பண்ண தேவையில்லை, யோசிக்க தேவையில்லை. ஃப்யூச்சரில் நீ அப்படி ஆகணும் இப்படி ஆகணும்னு பிள்ளைகளுக்கு நம்ம ஒரு ப்ரெஷர் போட்டுட்ருக்குறோம். ஆனால் ஃப்யூச்சர் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது நமக்கு தெரியவே தெரியாது. ஸோ அது எப்படி இருக்குமோ அப்படி இருக்கட்டும் அப்படின்னு அந்த குழந்தைங்களை நம்ம வந்து ஒரு சரியான ஒழுக்கத்தோடு நம்ம வாழ வச்சிட்ருக்கணும். மார்க்கு கல்வியோட இந்த உலக கல்வியுமே அழகாக கொடுத்துட்டு நமக்கு வந்து என்ன செய்யணும், அவங்கள வந்து நம்ம அழகான முறையில் வாழ வைக்கணும், வழி நடத்தணும், கற்றுக் கொடுக்கணும் அப்படிங்கிறத நம்ம விளங்கிக்கணும். இதை ஏன் நான் இப்போ சொல்கிறேன் அப்படின்னா, இந்த ரமதானில் நிறைய செய்திகள் கேள்விப்பட்டோம். சிறு வயசு பிள்ளைகள் வந்து இறந்துடுறாங்க, மூத்தாயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இறப்பு அப்படின்றது ஒரு காலகட்டம் வரைக்கும் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் முதியவர்கள் தான் இறந்து போவாங்கன்னு நம்ம பேசிக்கிட்டு இருந்தோம். ஆனால் இப்போ வந்து வயதே இல்லை. இன்னும் சொல்ல போனால் சிறுவர்கள் வந்து இற மூத்தாராங்க. என்ன காரணம் கேட்டால் என்னன்னே தெரியல, நோய் பேர், அப்படியே இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு இந்த துனியாவில் வந்து பார்த்தீங்கன்னா இறப்பு அப்படின்றது வந்து ரொம்ப என்ன சொல்கிறதுனே தெரியல. ஒவ்வொரு செய்தியும் ஒரு ஒரு அதிர்ச்சியை கொடுத்துட்ருக்கு. சிறு வயது பிள்ளைகள் இருக்கட்டும், வயதுக்கு வயதான பிள்ளைகள் இருக்கட்டும், அதாவது ஒரு வயசு ஒரு டீனேஜாக இருக்கட்டும், யங் பீப்புள் வந்து இறக்குறாங்க, மூத்தாராங்க. ஸோ இதுலேருந்து நம்ம என்ன படிப்பினை எடுக்கணும் அப்படின்னு கேட்டால், நம்ம மௌத் அப்படின்றது வந்து அல்லாஹ் நிர்ணயிச்சிட்டான், நம்ம அதை வந்து மாற்ற முடியாது, யாருக்கு எப்போங்கிறது நமக்கு தெரியாது அப்படின்னு சொல்லும் போது நம்ம பிள்ளைகளை வளர்க்குறோம்ல, வளர்க்கும் போதே அந்த மௌத்தனுடைய அச்சத்தோட வளர்த்தா இன்னும் நல்லது. அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டால், இறைவனோட வழியில நம்மளுடைய பிள்ளைகள் வந்து எப்படி நடந்துக்கிறாங்க. வெறும் தொழுகிறதுனால ஓதுறதுனால மட்டும் நம்ம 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 வந்து அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை அடைஞ்சிட முடியுமானா கிடையாது. நம்மளுடைய ஈமான வலுப்படுத்தணும், நம்ம ஒழுங்கா நடக்கணும், அதாபோட ஆதாபை சொல்லி கொடுக்கணும், பிள்ளைங்களுக்கு ஒழுக்கத்தை சொல்லி கொடுத்து வளர்க்கணும். பிற மக்கள்கிட்ட எப்படி பேசுறது, ஒரு சலாத் எப்படி பரப்புறது, நேரத்துக்கு எப்படி தொழறது, தர்மம்னா என்ன, இப்படியான விஷயங்களை அந்த குழந்தைங்களுக்கு ஃப்யூச்சர் அப்படின்னு சொல்லும் போது நம்ம டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் எல்லாமே ஓகே தான், எல்லாமே ஓகே. இதுக்கு இந்த சமுதாயத்துக்கான பணி, அவங்களுடைய வாழ்க்கை நல்லா இருக்கும், இல்லை இந்த சமுதாயத்துக்கு சேவை, அதெல்லாம் ஓகே, அதெல்லாம் ஒன்றும் சொல்ல. ஆனால் அதுக்கெல்லாம் முன்னாடி இந்த உலகத்தை ஓட்டிகிட்டு இருக்கோம்ல, ஓட்டிகிட்டு இருக்கும் போது சில விஷயங்கள்லாம் நமக்கு தேவை. அதை வந்து அல்லாஹ் வந்து அல்லாஹ் ரசூலா அனுபவி ஹலாலான முறையில் அனுபவிச்சுக்க சொல்கிறாங்க. அது அந்த கேட்டகரியில் இதெல்லாம் வந்துடும்.
ஆனா ஒருவர் மரணிச்சதுக்கு அப்புறம் இருக்கக்கூடிய மறுமை வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம சிந்தனை பண்ணி பார்க்கறது கிடையாது. நம்ம நினைச்சுக்கிறோம் வயதானவங்களுக்கு தான் இந்த மார்க்க கல்விலாம், வயதானவங்களுக்கு தான் நம்ம இந்த முயற்சி எடுத்து நம்ம தொழுகையில நம்ம நிக்க வைக்கணும் அப்படின்னு. இன்னைக்குள்ள சின்ன பிள்ளைங்கள்ட்ட நம்ம சொல் நம்ம என்ன சொல்றாங்க, கால் வலிக்கு ரொம்ப நேரம் நிக்க முடியல. அப்ப நம்ம வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கால் வலிக்கு எப்படி தொழுதுருக்காங்க அப்படிங்கிறத சொல்லி புரிய வைக்கணும். அந்த ஹதீஸ்களை நம்ம சொல்றது இல்ல. நம்ம என்ன செய்றோம், ஏதோ ஒரு மதரசாக்கு அனுப்பிடுறோம். அந்த மதரசாக்கள் எதை படிச்சுட்டு வராங்க பிள்ளைங்க, அது அவங்களுக்கு மனசுல பதிஞ்சிச்சான்னு கூட நம்ம கேட்கறது இல்ல. நீங்க இன்னைக்கு என்ன ஹதீஸ் படிச்சீங்க சொல்லுங்க பார்க்கலாம் அப்படின்னு பிள்ளைங்கள்ட்ட சொல்லும் போது தான் அது வந்து ஒரு ரீகேப் மாதிரி, ஒரு ரிவிஷன் மாதிரி பிள்ளைங்க சொல்லுவாங்க. அண்ட் நம்மளுடைய பாணியில என்னது, நம்ம அந்த குழந்தைங்களுக்கு டீச் பண்ணலாம். நிறைய இடங்கள்ல அந்த எக்ஸாம்பிள்ஸை நம்ம பிள்ளைங்களுக்கு எடுத்து சொல்லலாம். ரிப்பீட்டடா சொல்லும் போது அவங்க நிறைய என்ன செய்வாங்க, சொல்லுவாங்க. அப்ப பெற்றோர்களுக்கு துவா செய்யக்கூடிய பிள்ளைகளாகவும், அவங்க பெற்றோர்களை மதிக்கக்கூடிய பிள்ளைகளாகவும், நாளைக்கு ம இறப்பு அப்படின்றது எல்லாருக்குமே இருக்குமா, நம்ம சொல்ல முடியல. அப்படிங்கும் போது ஒருவர் மரணித்து விட்டார், ஒரு பிள்ளை மரணிச்சிருச்சு, ஒரு டீனேஜ் பையன் இற ஒரு மூத்தாயிட்டான் அப்படின்னு சொன்னா அவனுடைய மறுமை வாழ்க்கை என்ன ஒரு செயலோட இறந்தான், அவன் ஒரு ஒரு அவனுடைய மார்க்கம் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத நினைச்சு அந்த தாய்க்கும் தகப்பனுக்கும் மன மனசு குளிர்ச்சி ஆகணும் ஒரு கட்டத்துல. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் வந்து ஒரு ஈமான்தாரியான பிள்ளையா நம்ம வளர்த்தோம், ஈமான்தாரியான பிள்ளையா அவன் இருந்தான், இறையச்சத்தோட அவனுடைய இளமை காலத்தை அவன் வந்து ஒரு அழகான முறையில செலவழிச்சான் அப்படின்ற மாதிரி இருக்கும். ஆனா இன்னைக்கு நம்ம என்ன செய்யறோம்னா அடி உதையோட எல்லாத்தையும் சேர்த்து கொடுக்கும் போது அந்த குழந்தைங்களுக்கு எல்லாமே ஸ்ட்ரெஸ்ஃபுல்லா எடுக்கிற மாதிரி இருக்கு. நம்ம பிள்ளைங்களை மதரசாக்கு அனுப்புறோம் அனுப்பல, அது அடுத்தது. ஆனா நம்ம வளர்க்கக்கூடிய முறைகள்ல நம்ம என்ன செய்யறோம் அப்படின்னு சொன்னா ஒரு காம்ப்ரமைஸ்குள்ள வந்துடுறோம். ஏன்னா நமக்கு லேர்ன் பண்ணிக்க பிடிக்காது. நம்ம பிள்ளைங்கள நம்ம எங்க எங்கேயோ படிக்கலாம் அனுப்பிடுறோம். அதை கேட்க கூட நமக்கு டைம் இல்லை. பெ பெற்றவங்களுக்கு நீ என்ன படிச்ச இன்னைக்குன்னு கேட்க நமக்கு டைம் இல்லை, என்ன சொல்லி கொடுத்தாங்கன்னு கேட்க டைம் இல்லை. நம்ம லேர்ன் பண்ணிக்க மாட்டேங்கிறோம், நம்ம அந்த பிள்ளைங்கள்ட்டேருந்து கத்துக்கிறோம். ஏன்னா எல்லா பேரண்ட்டுமே இதுக்காக பேரண்டிங் கோர்ஸ் படிச்சுட்டு வரல. ஓகே, ஸோ ஒவ்வொரு இடத்துலையுமே பிள்ளைங்களோட இம்ப்ரூவ்மெண்ட்காக நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னா நம்ம அவங்களோட சேர்ந்து கல்வி கத்துக்கிறோம் அப்படிங்கிற மனசுல நமக்கு வரணும். ஏன்னா எல்லாருக்குமே எல்லாமே தெரிஞ்சுக்கணும்னு அவசியம் இல்லை. ஸோ குழந்தைங்க வளர வளர அவங்கள்ட்ட நம்ம நிறைய கத்துக்கிறோம். நம்ம கத்துக்கிட்ட விஷயங்களை அவங்கள்ட்ட நம்ம செயல்படுத்தணும். அதுக்கு முதல்ல நம்ம என்ன செய்யணும், நம்ம மார்க்க கல்வி படிக்க ஆரம்பிக்கணும். நம்ம ஒவ்வொரு மார்க்கத்துல ஆர்வம் காட்டணும். ஏதாவது ஒரு குட்டி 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 விஷயங்களையாவது நம்ம கத்துக்கணும். இது அந்த குழந்தைங்களுடைய எதிர்காலத்துக்கு உதவுது. அந்த குழந்தைங்களுடைய வாழ்நாள் முழுவதும் பார்த்தீங்கன்னா ஒரு ஈமான்தாரியான ஒரு இபாதத்தோடு இருக்கக்கூடிய பிள்ளையாக, சாலிகான பிள்ளையாக வளருது. நாளைக்கு இந்த உலகத்துல நவுது பில்லாஹி மின்ஹா இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன், எல்லாருக்கும் இறப்பு அப்படிங்கிறது இருக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த குழந்தை மரணித்தாலும் அல்லாஹுடைய பாதையில இந்த உலகத்துல வாழ்ந்திருக்குது அப்படிங்கிற ஒரு மன சந்தோஷம் நம்மளுடைய இந்த உழைப்புனாலதான் என்ன செய்யும், முயற்சினாலதான் கிடைக்குங்கிறத ஒவ்வொரு பெற்றோர்களும் நினைவுல வச்சுக்கணும். நீங்க இப்பதான் கல்யாணம் பண்ண போறீங்க, உங்களுக்கு நாளைக்கு ஒரு குழந்தை வரப்போகுது, பாத்துக்கலாம் அப்படின்னு இருக்காதீங்க. நீங்க சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயமே குழந்தையிலிருந்தே வரணும். உள்ள உள்ளத்துல மாறணும். அது படிக்கிறதுனால மட்டும் எதுவுமே வந்துடாது. படிக்கிற எல்லாருமே செயல்படுத்திடுறது இல்லை, செயல்படுத்தக்கூடிய மக்களா இருக்கணும். அதுதாங்க ரொம்ப கஷ்டம்.
படிக்கிற எல்லாருமே செயல்படுத்திடுறோமா? காரணங்களோட வாழ்ந்துட்டு இருக்கோம். அந்த காரணங்களை பிள்ளைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடாது. அந்த காரணம் இல்லாம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி இருந்திருக்காங்க, அவங்கள மாதிரி நம்ம வர முடியுமா? ஆனா நம்ம அட்லீஸ்ட் முயற்சியாவது செய்யணும் அப்படின்னு சொல்லி நம்ம அதிகமான நேரங்கள் இருந்து தொழுதாதான் நம்ம குழந்தைங்க நம்மளோட இருந்து தொழும். நம்ம எடுத்து வச்சு ஓதுனாதான் அந்த குழந்தைங்க நம்மளோட எடுத்து வச்சு ஓதும். நம்ம சூறா ஓதுனாதான் அந்த குழந்தை சூறா ஓதும். நம்ம வேலை பார்த்தாதான் அது வேலை பார்க்கும். நம்ம படிச்சாதான் அது படிக்கும். ஏன்னா நீங்க என்ன சொல்லி தரீங்களோ அதை அந்த குழந்தை மண்டையில இருக்கிறத விட நம்ம எப்படி செயல்படுறோமோ அதுதான் அந்த குழந்தை பார்த்து கத்துக்குது. அப்போ நம்ம கொடுக்கறத திட்டிட்டா வந்துரும், அடிச்சுட்டா வந்துரும், கிள்ளிட்டா வந்துரும்னா வராது. அப்ப எப்படி வரும்? அந்த குழந்தைகிட்ட தன்மையாகவும் கொஞ்சம் திட்ட வேண்டியதா, கொஞ்சம் கண்டிப்பு இருக்க வேண்டியதா. ஆனா அதனால மட்டும் எதையும் மாத்திர முடியாது அப்படிங்கிறத நினைவுல வச்சுக்கிட்டு நாளைக்கு எதிர்காலம் எதிர்காலம் நினைச்சு நம்ம ஓடிக்கிட்டு இருக்கோம்ல, அந்த எதிர்காலம் அப்படிங்கிறது நிச்சயம் இல்லை. நேற்று போயிடுச்சு, இன்னைக்கும் என்னது இன்னைக்கு இருக்கு, அவ்வளவுதான். நபிசாசம் என்ன சொல்லிருக்காங்க, நீங்க காலையில் அடையும் போது சாயந்தரத்தை நீங்க எதிர்பார்க்காதீங்க, மாலையை மாலை அடையும் போது நீங்க என்ன செய்யாதீங்க, காலையை எதிர்பார்க்காதீங்க. அந்த மாதிரிதான் அந்த உலகம் இருக்கு. அப்படிங்கும் பொழுது நம்மளோட நம்மளா இருக்கட்டும், நம்ம பிள்ளைகளை நம்ம எப்படி வளர்க்குற விஷயமா இருக்கட்டும், எதிர்காலம் எதிர்காலம்னு சொல்லி இன்னைக்குள்ள காலகட்டங்களை நம்ம பிள்ளைகள் என்ன செய்யறோம், அதன் பின்னாடி ஓட வைக்கிறோமே தவிர இன்னைக்கு அடுத்த நிமிஷம் நம்ம என்ன நம்ம இருப்போமா அந்த உலகத்துல தெரியாது. ஒவ்வொரு அழிவு வருதா, நிலநடுக்கம் வருதா, டிசாஸ்டர் வருதா, கெலாமிட்டிஸ் வருதா, இயற்கை அழிவுகள் வருதா, சீற்றங்கள் வருது, பிள்ளைங்கிட்ட எடுத்து சொல்லி புரிய வைக்கணும். நாளை இந்த மாதிரி நம்மளுக்கு ஆயிடக்கூடாதுன்னு துவா செய்யணும்னு பிள்ளைங்களுக்கு எடுத்து சொல்லி வைக்கணும். அம்மாடி காதை பத்திரமா பிள்ளை காதுல விழுந்தா அதிர்ச்சி ஆயிடும் அப்படின்னு சொல்றோம். பிள்ளைங்களுக்கு இந்த உலகத்துல என்ன நடக்குதுன்னு சொல்லி புரிய வைக்கணும். இன்னைக்கு அரசியல் எப்படி இருக்கு, இன்னைக்கு இந்த உலகத்துல எல்லாம் எப்படி இருக்காங்க, இன்னைக்கு எப்படி ஒரு சூழ்நிலை இருக்கு, எல்லாத்தையும் பெற்றோர்களாகிய நம்ம என்ன செய்யணும் குழந்தைங்கள்ட்ட சொன்னோம். ஆனா இன்னைக்கு நமக்கே அது பிடிக்கல. நம்ம என்ன பண்ணுவோம், படுத்துக்கிட்டு போனை பாக்குறோம். பிள்ளை ஸ்கூல் போயிட்டு வந்து பேக்கை தூக்கி போடுது, மதரசா போயிட்டு வந்து பேக்கை தூக்கி போடுது. அந்த பேக்குள்ள என்ன இருக்குன்னு கூட இன்னைக்கு பாக்குறது இல்ல. அவன் என்ன செய்யறான், கஞ்சா அடிக்கிறான், சிகரெட் பிடிக்கிறான், போனை மறைமுகமா யூஸ் பண்றான். எத்தனை வீட்டுல வயசு பிள்ளைகளோட பேக்கை செக் பண்றோம். அந்த பிள்ளைங்க கொண்டு பேக்கை முன்னாடி வெயின்னா வைக்கணும். எத்தனை வயசா இருந்தாலும் சரி, நம்ம கிட்ட கேட்காம ஒரு பேனா கூட எடுத்துட்டு போக கூடாது. அது ரொம்ப கண்டிக்கிற மாதிரி ஆயிடுமே சிஸ்டர். ஆகாது. சொல்ற முறையில சொன்னா, அழகான முறையில சொன்னா என்னது கல் கல்லும் கரையும் அப்படிங்கிற மாதிரி நம்மளுடைய வளர்ப்புன்றது வந்து நம்ம அம்மா அப்பா எப்படி வளர்த்தாங்க நம்மள அப்படிதான் இருக்கணும்ன்ற அவசியம் கிடையாது. நமக்கு வளர்க்க தெரியல அப்படிலாம் கிடையாது. உங்க பிள்ளை அப்படிங்கிறது நீங்க இருந்த உங்களை மாதிரி இருக்காது. நம்ம தாய் தகப்பன் மாதிரி நம்ம இருக்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம என்னத்தெல்லாம் இழந்தோமோ, நம்ம தாய் தகப்பன் நமக்கு என்னெல்லாம் கொடுத்தாங்களோ சூப்பரா, அந்த விஷயத்தையும் கலந்து நல்ல முறையில உங்களுடைய பிள்ளைகளுக்கு ஏத்த மாதிரி என்ன செய்யுங்க, கொடுங்க. நீங்க மூஞ்ச காட்டி கிள்ளி திருவி அடிச்சு உதச்சி பண்ற ஒவ்வொரு விஷயமே நாளைக்கு உங்க பக்கம் திரும்புங்கிறத நீங்க மறந்துடாதீங்க.
பொறுமையான முறையில நாம சொல்லி கொடுக்கும் பொழுதுதான் நம்மளும் வளர்றோம், அந்த குழந்தையும் வளருது. நம்மளும் ஈமான்தாரியாகிறோம், அந்த குழந்தையும் ஈமான்தாரியாகும். நம்ம இபாதத்தோட வளர்ந்தா அதுவும் இபாதத்தோட வளரும், நம்ம ஒழுக்கத்தோட இருந்தா அதுவும் ஒழுக்கத்தோட வரும் அப்படின்ற ஞாபகத்தை வச்சுக்கிட்டு திருப்பியும் சொல்றேன், நம்ம என்ன சொல்லி கொடுக்குறோமோ அதுல வரதை விட நம்ம என்ன காட்டி கொடுக்குறோமோ செயல்படுத்துறோமோ அதுதான் அந்த குழந்தையை செயல்படுத்தும். அந்த குடும்பத்துல என்ன எப்படி நடக்குதோ, அந்த வீட்டு சூழல் எப்படி இருக்குதோ அதன்படிதான் அந்த குழந்தை வளரும் அப்படிங்கிறத நாம நினைவுல வச்சுக்கிட்டு ஒவ்வொரு பெற்றோரும் முதல் ஆசிரியர் அந்த குழந்தைக்குங்கிறத ஞாபகத்துல வச்சுக்கிட்டு பிள்ளையை வளர்க்கக்கூடிய விஷயத்துல தவறுகள் நடக்கும். ஆனா அதுல இருந்து எப்படி நம்மளும் நம்ம டீச் நம்ம நம்ம ஒத்துக்கணும் அந்த மிஸ்டேக்கை. ஒத்துக்காம அந்த குழந்தையை போட்டு அடிக்கக்கூடாது. நம்ம மேலேயும் மிஸ்டேக் இருக்கு, அதை எப்படி கரெக்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அந்த குழந்தைக்கு தோள் கொடுத்து ஒரு தோழனாகவும் தோழியாகவும் தாயும் தகப்பனும் இருந்து நல்ல முறையில எல்லா பிள்ளைகளையும் வளர்த்து ஆளாக்கி நாளைக்கு மறுமையிலும் வெற்றி பெறக்கூடிய பிள்ளைகளாக வளர்க்கணும் அப்படிங்கிறத நான் வந்து சொல்லிக்கிறேன். எனக்கும் துவா செய்யுங்க, உங்களுக்கும் துவா செய்ததாக இந்த மெசேஜ் உங்கள்கிட்ட சொல்லிக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.